உணவுக்கும் வைத்தியத்துக்கும் வாதத்துக்கும்
ம் ம் ம்
கர்ப்பத்துக்கும் யோகத்துக்கும்
ம் ம்.
என்ன சம்பந்தம் அப்படின்னு சுருக்கமா சொல்றேன்.
Okay okay okay
இப்ப இந்த மாதிரி எல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, கவனமா கேட்டுக்குங்க.
okay sir.
இவ்வளவு எளிமையா யாரும் சொல்ல மாட்டாங்க, புரியுற மாதிரி.
ஓகே.
ஒண்ணு, இந்த பாட்டி தாத்தாலாம் ரசம் வச்சாங்க சாம்பார் வச்சாங்கன்னா ஒரு பருப்பு கடை என்ன பண்ணும், பருப்பை வேக வச்சு அந்த தண்ணியை தனியாக எடுத்துரும்.
ம். சரிங்க சார். ம்.
சரி, அப்புறம் அந்த பருப்பை வந்து மசியல் பண்ணிடுவாங்க.
சரி
அந்த தண்ணியை ஈர்த்த தண்ணியை ரசம் வச்சிருவாங்க. ரெண்டையும் ஒன்னா சாப்பிட்றதில்ல.
சரி சரி.
முதல்ல சாதம் போட்டு இந்த பருப்பை சாப்பிடுவாங்க, அப்புறம் கடைசியில இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிடுவாங்க. ஏன்னா ரசம் வந்து சீக்கிரம் செரிமானத்தை தூண்டிடும்.
ம்.
அந்த பொருள்ல இருந்து பிரிஞ்ச உப்பு சாரம் அல்லவா அது, அதுல வந்து மண்ணும் இல்லை, மண் தன்மை இல்லை, அதனால சீக்கிரம் வந்து கீழே ஓடி போயிடும்.
சரிங்க சார். ஓகே.
சரி, இப்படி முதல்ல வந்து இந்த பருப்பை சாப்பிடுவாங்க. பருப்பு சாப்பாடு சாப்பிட்றதுனால அது போய் உள்ள தங்கிடும், வாசல்களெல்லாம் மூடிடும்.
ம் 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 ம்
மண்ணுங்கிறதுனால வாசல் எல்லாம் மூடிடும். இப்படி இல்லாம ரசத்தை முதல்ல சாப்பிட்டாங்கன்னா அந்த ரசம் என்ன பண்ணிடும், சாப்பாட்டையும் சீக்கிரம் செரிச்சு வாசலையெல்லாம் திறக்கவும் செஞ்சிடும்.
ம் ம்.
தண்ணியோட இயல்பு சிதைக்கிறத திறக்கிறது.
ஓகே.
இப்ப சீக்கிரம் வந்து சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகி சத்து உறிஞ்சிறதுக்கு முன்னாடியே குடல்கள் கீழே இறங்கி சீக்கிரம் ஓடிடும் வெளியில.
ம் ம் ம்
அதனால முதல்ல ரசத்தை ஊற்றி சாப்பிட்றது இல்லை, பருப்பை தான் சாப்பிட்றோம்.
ம். Okay okay.
இந்த பருப்பை சாப்பிட்டா என்ன ஆகுது, அது உள்ள போய் வாசலை முதல்ல அடைச்சிருது.
அடைக்குது. ஓகே.
அப்ப அடுத்து வர்ற உணவு வந்து உள்ள மெதுவா தான் ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் உள்ள தங்கும், ரசத்தை விட அதிக நேரம் உள்ள தங்கும்.
ஆமா. ஓகே.
அப்ப அந்த சாப்பாட்டுல இருக்கிற சத்தை கிரகிக்கிறதுக்கு உடல் உறிஞ்சிக்கு நேரம் கிடைக்குது.
ம்
சரி, இப்படித்தான் உணவு முறை சாப்பிடணும். இதை மாத்தி சாப்பிட்டோம்னா சத்தை உடம்பு உறிஞ்சாது, சீக்கிரம் ஓடி போயிடும்.
ம். ஓ.
வெயிட் லாஸ் எல்லாம் ஆகும், சத்து உடம்பு உறிஞ்சாது.
ம்.
அதனால இப்படிதான் அந்த உணவு பழக்கமே இப்படிதான் இப்போ இருந்து இப்ப வரைக்கும் அப்படிதான்.
ஓ. ஓகே.
சரி, இப்பவும் கடைசியில ரசத்தை ஊத்தி சாப்பிடுறதுதான் வழக்கம், ரசம் மோரணும்.
ம். ஆமா ஆமா ஆமா.
முதல்ல இல்ல. சரி, முதல்ல பருப்பு நெய் சாப்பாடு, பருப்பு நெய், இதுதான் ஆரம்பம்.
ம். ஓகே.
கடைசியில ரசம். ஏன்னா இதுக்காகத்தான்.
ஆமா. ம்.
சரி, இப்படியே வளர்ந்து நம்ம உடம்பு இப்படியே தான் வளருது.
ஓகே.
ஒரு உயிரினமா இருந்தாலும் என்ன பண்ணுது, முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு போய் சாப்பிடுறது இல்லை, சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கும்.
ஆமா. ஆ. ஓகே.
அந்த மண் தன்மையை இருக்கிறத போய் உள்ள போய் அடைச்சு வாசலை மூடி சாப்பிட்ட சாப்பாடு உள்ள கிரகிக்கிறதுக்கு உண்டான நேரத்தை அதுதான் கொடுக்கும்.
ஆ ஆ. Okay sir.
சரி, சகல ஜீவராசிகளுக்கும் இதுதான் முறை.
ஓகே. ம் ம்
இது வந்து
ம்
இதே வைத்தியத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல வைத்தியர்களுக்கு தெரியும், பேதிக்கு ஈந்து மருந்தை கொடுன்னு பேரு.
ம் ம்
முதல்ல பேதிக்கு தான் கொடுக்கணும்.
ம்.
அப்போதான் வாசல் திறந்து கழிவெல்லாம் வெளியே போகும், அப்புறம் மருந்தை கொடுக்கணும்.
திறந்து வெளியே போவோம்.
இப்ப இது ரிவர்ஸ், சாப்பிட்ற முறைக்கு அப்படியே ரிவர்ஸ்.
கண்டிப்பா. ஓகே.
இது நீ ஏதோ லேகின்னு தான் கொடுக்க போற, அதுக்கு பேதி கொடுக்கணும்.
ஓகே. ஆ ஆ. ம். கண்டிப்பா.
லேகிங்கிறது மண் பொருள்.
ம்.
இப்ப உணவு முறைக்கு ரைட் ஆப்போசிட் தான் வைத்தியம்.
ம்.
அப்பதான் வந்து கழிவுகள் வெளியே போயிட்டு பிராணன் உடம்புல பிராணன் வந்து உடம்பெல்லாம் போய் சேரும்.
ஓகே. வெளியே போயிட்டு அதுக்கு ம்
இப்ப இதுக்கு ஆப்போசிட் அது வந்து.
ம் ம் ம்
இப்ப கர்ப்பத்துக்கு வந்தீங்கன்னா
ம்.
முதல்ல உப்பை சாப்பிடணும்,
ஓகே.
அப்புறம்தான் புளிய சாப்பிடணும்.
ம்.
அதான் முதல்ல அகரம். ஏன்னா உப்பு என்ன பண்ணும், நம்ம உடம்பே இப்படிதானே கன்ஸ்ட்ரக்ட் ஆனது.
அகரம். ம். புரியுது சார். ம் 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 ம்.
உணவு வரிசையில திடமா சாப்பிட்டு அப்புறம் திரவம்.
ஓகே.
இந்த வாசலை திறக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யறத உப்பு, அதை கொடுத்துதான் முதல்ல கர்ப்பமே ஆரம்பிக்கணும். வைத்தியம் அதே மாதிரி, கர்ப்பமும் அதே மாதிரி.
ம் ம்
இப்ப உப்பை உள்ள சாப்பிட்டு அகரத்தை உள்ள சாப்பிட்டு சகல வாசல்களையும் திறந்து அதுக்கப்புறம் தான் இந்த கட்டுறதுக்கு உண்டான கர்ப்பத்தை உள்ள சாப்பிடுறது, புளிய உகரத்தை எல்லாத்தையும்.
ம் ம் ம். ஆ ஆ ஆ ஆ. புரியுது.
அப்ப அகரம் என்னன்னு தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் உப்பு தான் முதல்ல சாப்பிடணும்.
ஓகே.
இது வைத்தியத்தை அடிப்படை.
ம் ம்
இப்படியே வைத்திய அடிப்படை கர்ப்பம் முடிஞ்சது. வாதத்துக்கு வந்தாலும் அப்படிதான். வாதம் ரசவாதத்தை சொல்லல, பொன் செய்யறத சொல்லல, ஒரு பொருளை சுத்தி பண்ணி கட்டுறதே அதுதான்.
ம். ஆ ஆ. ம் ம்
மிருதார் சிங்கி இருக்கு,
ம் ம்
பாஷாணம் இருக்கு.
ம்
இதை நீங்க கட்டணும்னா
ம்
உணவு சாப்பிடுற முறைக்கு ரிவர்ஸ் முறையில தான் கட்ட முடியும். ஒரு பொருளுக்கு சுத்தினா அதை வந்து சாரத்துல கரைச்சிடணும், உப்பு தண்ணியில கரைச்சிடணும், உப்பை சேர்த்து அதை வந்து கலைச்சிடணும்.
ம். ஓ. ஓகே ஓகே. ஆ ஆ.
இந்த உணவுக்கு ஆப்போசிட் வைத்தியம் மாதிரியே இது.
ஓகே, புரியுது சார். ஆ ஆ.
உப்பை முதல்ல வச்சு அந்த பொருளை கரைச்சிடணும்,
கரெக்ட். ஆ ஆ, புரியுது புரியுது. ஆ ஆ.
பிறகுதான் காரத்தை வச்சு அதை கட்டணும். இதை சத்துரு மித்திரன்னு சொல்றது.
கட்டணம். ஆ ஆ. ஓகே ஓகே.
இங்க கொல்றது அப்படின்னா ஒரு குலைய செய்யறது, ஒரு குலைஞ்சு போயிடுறது.
ம் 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 ம். புரியுது சார். ஆ.
இப்ப உப்பை சேர்த்து தான் ஒரு பொருளை சுத்தம் பண்ண முடியும்.
ம் ம் ம்.
ஒரு ஒரு பலம் பாசானம் இருக்கு, மிருதார் சிங்கி இருக்குன்னா கட்டியா இருக்கும், அன்னபேதி இருக்குன்னா கட்டியா இருக்கும்.
ஆ. கட்டியா இருக்கும். ஆமா, கண்டிப்பா.
அதை வந்து நீங்க சுத்தம் பண்ணணும், இல்ல சிலாசத்தை சுத்தம் பண்ணணும்னா உப்புல ஊற போடணும், அல்லது உப்பை வச்சு சுருக்கு கொடுக்கணும், அப்புறம் வந்து காரத்தை வச்சு புடம் போடணும் இல்லையா?
ம். ஓகே ஓகே. ம். ஓகே.
இந்த இது வந்து வாதத்துக்கு. ஏன் வாதத்தை இடையில கொண்டு வரேன்னா, உப்பை வச்சு அந்த பொருளை சுத்தம் பண்ணிடுறோம், சுருக்கு கொடுத்து கொடுத்து ஊற வச்சு வெயில
ம். சரி.
சரி.
இந்த ஒரு பழம் மிருதாசிங்கியை எடுத்துக்கோ, அதை வந்து ஜெயநீர்ல, ஜெயநீர்னு உப்பு தண்ணி, ஏதோ பல விதமா அந்த உப்பு தண்ணியில நினைச்சு வெயில போட்டுரு.
ம். ம். ஆ, ஓகே. ம். ஆ. சரி.
இதை துவட்டல்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்படி நினைச்சு வெயில போடு, நினைச்சு வெயில போடு. இது என்ன ஆகும், இந்த உப்பு போய் அதுல இருக்கிற கடினமான கட்டுகள் எல்லாம் இலக்கிறோம். நம்ம சாப்பிட்றதுக்கு ரைட் ஆப்போசிட்.
உடைக்கும்.
வைத்தியம் இதே மாதிரி.
Okay okay okay.
இப்படி வந்து 10 தடவை செய்யணும்.
ம்.
சரி, அந்த ஜெயநீர் வந்து அந்த மாதிரி வீரியமாவும் இருக்கணும். பாசானத்தை சுத்தம் பண்ற அளவுக்கு, அந்த வாசலை திறக்கிற அளவுக்கு வீரியமாவும் இருக்கணும்.
இருக்கணும். ஆ. ம்.
இப்படி நினைச்சு அதுல போட்டுறது.
ம்.
போட்டா அது சுத்தி ஆயிடும். கட் ஆகுமான்னா இல்ல,
ஆ.
கட்டாது, கட்டாகாது.
கட்டாகாது. ஓகே.
இப்ப கட்டாக்கணும் அப்படின்னா வந்து சுண்ணாம்பு வந்து கவசம் விட்டு அதை புடம் போடணும்னு பேரு. சுண்ணாம்பு கவசம்னா சுண்ணாம்பு சரக்கு எதனோட சேர்த்தாவது அதை புடம் போடணும்.
புரியுது சார், புரியுது. ஆ.
எதனோட சேர்த்து வெயில வச்சேன்னா ஒன்னும் ஆகாது.
ம். Okay okay. நிறைய உஷ்ணம் கொடுத்தா இது வந்து அடுத்த இதுக்கு போகும்.
புடம் போடணும், புடம் போடணும்.
ஆ. ஆ, okay okay.
காரத்தை சேர்த்துட்டு புடம் போடணும்.
ம். ம்.
சரியா? அப்ப என்ன, வெறும் காரத்தை சேர்த்து நீ வெயில்ல வச்சேன்னா இல்ல, புடம் போடணும்.
ம். ம். ம்.
இது எப்படின்னா கர்ப்பத்துக்கு இதை வரும்போது அகரத்தை சாப்பிட்டு உடம்ப உப்பை சாப்பிட்டு உடம்ப சுத்தி பண்ணிக்கிறது.
ம். சுத்தம் பண்ணா.
அடுத்து உகரத்தை சாப்பிட்டு நீ வாசி ஊதணும்.
ம்.
அப்பதான் உடம்பு கட்டா மாறும்.
கரெக்டா மாறும். ஆ.
ஒரு இன்ஆர்கானிக் மெட்டீரியல் சொல்றது மிருதார் சிங்கி இன்ஆர்கானிக்.
புரியுது சார், புரியுது. ஆ. ம். என்ன இருக்கு எனக்கு? Okay okay. ஆ.
காத்துல வச்சா அதுல வந்து பூசணம் வந்து உருவாகாது, செத்து போகாது.
ஆ.
அது ஒரு Inorganic மெட்டீரியலே கட்டணும்னா நீ சாப்பிட்டு வச்சு முதல்ல சுத்தம் பண்ணணும்.
Okay okay okay. ஆ. ம்.
அப்புறம் காரத்தை வச்சு அதுக்கு நெருப்பு காட்டணும். கொஞ்சமாவது நெருப்பு கொடுக்கணும்.
புரியுது புரியுது புரியுது.
அதுக்கு நெருப்பு வேணும்.
ஓகே
சூரிய ஒளி பத்தாது, நெருப்பே வேணும். வெறும் சன்லைட் பத்தாது, எந்த புடத்துக்கும் நெருப்பே வேணும்.
ஓகே ஓகே, புரியுது சார். ஆ. ம். இல்லைன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்காது. ம்.
கட்டாதது.
ஆ, ஓகே ஓகே. ம். ம்.
கொஞ்சமா ஒரு தீபமிட்ட விளக்குலயாவது புடம் போடணும்.
ம். புரியுது சார்.
ரசத்தை கட்டுறது அதே மாதிரிதான்.
ம்.
ரசத்தை நீங்க கட்டணும்னா சத்துருவானா ஏதோ ஒரு உப்புல கொன்னுடுறீங்க. கொன்னா செத்து போய் காணாம போயிடணும் இல்ல.
ஆமா. ம்.
அதுல இருந்த நாம சாப்பிடுறோம்ல சாப்பாடு, அதே மாதிரிதான் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சாப்பிடும், எல்லா இன்ஆர்கானிக்கும் சாப்பிடும்.
ம். ஓகே. ஓ.
சாலிட சாப்பிடும், கடைசியில தண்ணி எடுத்துக்கும்.
ம். ம்.
இப்ப அதனுடைய ரசத்தையும் கட்டணும்னா அது முதல்ல உப்பை சேர்த்து சுத்தம் பண்ணணும்.
ம். ம்.
அப்புறம்தான் வந்து உகரத்தை சேர்த்து கட்டணும்.
ம்.
இது சத்துரு மித்திருங்கிறது.
ம். ம். ம்.
கட்டணும்னா நீ ஏதோ அதுல போட்டு அரைச்சோம்னா கட்டிரும்ல, இல்ல நெருப்புக்கு போயே தீரணும்.
Okay okay.
அது சீக்கிரம் பறந்துருங்கிறனால இதை பண்றோம், ஊமத்தங்காய்க்குள்ள வச்சு மெதுவா புடம் போட்டுக்கிறோம். நிறைய வித விதம் இருக்கு.
ஓகே. புரியுது.
இல்ல சின்ன மண்ணகல்ல வச்சு ஒரே ஒரு திரி போட்ட விளக்குல வச்சு நெருப்பு நிச்சயம் சேரணும்.
கண்டிப்பா.
அகரம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உகரம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாசி சேரணும் கர்ப்பத்துக்கு.
ம்.
சரி, இது உணவு, வைத்தியம்,
ம்.
கர்ப்பம், வாதம் இது வந்துச்சா?
ம் ம். ஓகே.
யோகத்துக்கு இதேதான்ப்பா.
ம்.
முதல்ல திறக்கணும், அப்புறம் தான் மூடணும்.
மூடணும். ஓகே.
அதாவது உப்பு அல்லது புளி, அதுக்கப்புறம் புளி.
புரியுது. ஆ.
யோகத்துக்கு எப்படி திறக்கிறது? யோகத்துல நிறைய இருக்கு, ஆசனா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆசனா தான், அப்புறம் தான் பிராணாயாமம்.
ம் ம்.
ஆசனாஸ் எதுல இருந்து ஆரம்பிப்பீங்க?
ஆசனாஸ் எதுல இருந்துன்னா பேசிக் ஆசனாஸ்ன்ற மாதிரி சாமி எப்படி சொல்றீங்க?
ஒருத்தருக்கு ஆசனாவே தெரியாது, இப்பதான் சொல்லிக் கொடுக்க போறீங்க.
புரியல. ஓகே. ஓகே.
எதுல இருந்து ஆரம்பிப்பீங்க?
முதல்ல வார்ம் அப் யோகா அப்படின்ற மாதிரி தலையில இருந்து ஆரம்பிக்கலாம். மெதுவா கீழே இறக்கி பாதம் வரையும் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆசனாஸ் சூரிய நமஸ்காரம்.
முதல்ல கீழே இறக்கணும், கீழே இறக்கணும்.
ம்.
ஆசனாவில கீழே இறக்கணும்.
மேல இருந்து கீழே அப்படியே இறக்கணும்.
சூரிய நமஸ்காரமே வந்து கீழே இருந்து மேல போகும்.
ம். ஓகே சாமி.
அதாவது உப்பை வச்சு திறக்கிற மாதிரி ஆசனா.
ம் ம்
யோகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அபானன்னு சூடு பண்ணா, அதாவது அபான வாசலை அடைக்காத ஆசனாவா இருக்கும்.
ம்.
நின்னுட்டு நீங்க பண்ணணும் அந்த ஆசனாவை.
ஆமா சாமி. ஓகே.
அதுக்கப்புறம் தான் உட்கார்ந்து பண்ற ஆசனா வரும்.
உட்காந்து பண்றோம். ஆமா. ஓ சரி சரி சரி.
இப்ப இல திறந்து அப்புறம் மூடணும்.
புரியுது புரியுது. ஓகே ஓகே. புரியுது புரியுது.
நேரடியா உட்கார்ந்துட்டு பண்ண ஆசனாவை கொடுக்க கூடாது.
கொடுக்கணும் நின்றுட்டு எல்லாம் பண்ணிட்டு.
உட்கார்ந்துட்டு பண்ற ஆசனா வந்து உகரம், கட்டு.
ஓ okay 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 okay.
அதே முதல்ல ஆசனா வந்து எப்படின்னா பிரீத்தை நீ கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, ஃப்ரீயா விட்டுறணும்.
ம் ம் ம்.
வெளியில நிறைய போகணும்.
Okay okay okay.
மருந்து கொடுத்தா, உப்பு கொடுத்தா, பேதி கொடுத்தா வெளியில நிறைய போகும்.
நிறைய போகணும், பேதி வெளியே. ஆ.
அகரம் சாப்பிட்டா வெளியே நிறைய போகும்.
ம்
உப்பை வச்சு ரசத்தை சுத்தி பண்ணா ரசம் கக்கிடும் எல்லாத்தையும், வெளியில நிறைய போகும்.
ம் ம் ம்.
அதனால யோகம் ஆசனா, இப்போ யோகத்துல ஆசனான்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல ரேசகம் நிறைய வெளியே போற ஆசனா தான் கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே.
மூச்சை உள்ள தம் பண்ற ஆசனாவே கொடுக்கவே கூடாது.
புரியுது புரியுது.
இது ஆசனாக்கு. அப்ப பிராணாயாமத்துக்கு எப்படி இருக்கும்? எப்படி ஆரம்பிக்கிறது?
இதே மாதிரி பேசிக் இடது நாசில இழுத்து வெளியே விடுற மாதிரி அனுலாமா, சந்திர அனுலாமா, சூரிய அனுலாமான்ற மாதிரி ஹோல்ட் பண்ணாம, கும்பகம் இல்லாம, பூரகம் மட்டும்.
பூரகம் மட்டும்.
கபாலபதியில ஆரம்பிச்சு எக்ஸேல் பண்ணிட்டு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா அனுலாமா அந்த மாதிரி கொடுத்துட்டே வரலாம்.
ரேசகம் மட்டும்தான் முதல்ல.
கபாலபதி ரேசகம் மட்டும் தான், ஒரே எக்ஸலேஷன் மட்டும்.
ரேசகம் மட்டும்தான். அதாவது பூரகத்தை விட ரேசகம் அதிகமா இருக்கணும்.
ம். ஆ.
அதுதான் முதல் வேலை, திறக்கணும்.
ஓகே. ஆ.
நீ நேரடியா தியானம் பண்ணேன்னு என்ன அர்த்தம்?
ஆ. Okay sir.
தியானம் உட்கார்ந்துட்டு பண்றது இல்ல,
ம். ஓகே ஓகே. ஆமா ஆமா கண்டிப்பா.
முதல்ல திறக்கணும்ல.
ஆ.
இதே வைத்தியத்திலிருந்து ஆரம்பிச்சு வைத்தியம், கர்ப்பம், வாதம்,
ம். உணவு. ம் ம்
இது எல்லாத்துக்கும் இதுதான் விதி, சகலத்துக்கும் இதுதான் விதி.
ம்.
நீ உடச்சேன்னா எப்படிப்பா?
சரி. ம். ஓகே.
அப்ப நேரடியா தியானத்துக்கு போக முடியுமா?
ஆ.
நேரடியா பிராணாயாமத்துல கும்பகம் அது இதுன்னு சொல்லி கவனத்தை அப்படியே வச்சுட்டு உட்கார்ந்து முதல்ல உட்காரலாமா?
ம் ம்.
அடைச்சிக்கணும்.
ஆசனாவிலே உட்காரக்கூடாது.
ம்.
ஆசனாலே உட்காந்துட்டு பண்ற ஆசனாவை பிகினிங்லேயே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஓகே, புரியுது சாமி.
அப்ப நேரடியா உட்காந்துட்டு நேரா தியானம் எப்படி கத்துக்குவேன்? இப்ப யோகத்துக்கும் முதல்ல திறக்கிறதா இருக்கணும்.
ம். ம்.
ஆசனால தியானத்துல இருந்தாலும் சரி, பிராணாயாமம் வாசின்னு வந்தேன்னா அதுவும் அப்படிதான்.
ம்.
ரேசகம் நிறைய பண்ணணும்.
ஓகே. ம். ம்.
அதுக்கு தாது சாந்தின்னு பேரு.
Okay okay.
அதை பண்ணி இந்த தாது சாந்தி அப்படியே ரிவர்ஸ், பூர்வம் கம்மியா இருக்கும், அதை விட 2 மடங்கு ரேசகம் இருக்கும்.
ஓகே.
அதுவும் வந்து சூரியகலையில ரேசகம் இருக்கும்.
ஓகே.
ரேசகம் அதிகமா பண்றது அதையும் சூரியகலையில பண்றது. முதல்ல திறந்துரும்,
அதுதான் சொல்றேன்.
எல்லாத்தையும் திறந்துரும். உப்பை வச்சு கலைக்கிறது மாதிரி யோகத்துக்கும் பிராணாயாமம் வாசிக்கும் அகரம் உகரம்னு இருக்கும்.
திறந்து. ம்.
முதல்ல அகரமான பயிற்சி பண்ணிட்டு அப்புறம் உகரத்துக்கு.
பண்ணிடுவோம். ஓகே, புரியுது.
நேரடியா உகரத்துக்கு வந்தீங்கன்னா, நீ போய் ராஜயோக பாடம் பண்றேன்னு கத்துக்கிட்டீங்கன்னா, அப்பா இதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்களாப்பா
ம். ம். ம்.
தியானம் வந்து இதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்களா? அகரம் உகரத்துல இருந்து எல்லாத்துக்கும் உணவு முறை முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பேசுதுதான்.
இல்ல சாமி, நல்லா உட்காந்துதான். பெஸ்ட்.
சரி, இப்ப இது விளங்குச்சா?
புரியுது சாமி.
யோகம் நீங்க ஆரம்பிக்கனாவே இந்த அகர உகரத்துல தான் ஆரம்பிக்கணும்.
ம். Okay okay.
ஞானம் ஆரம்பிக்கிறதுனால அப்படித்தான்.
ஆ.
ஞானத்துக்கு நீங்க போனாலும் ஞானத்தை முதல்ல கண் திறந்து வெளியே தேடணும், அப்புறம் உள்ள தேடணும்.
ம். ஓ.
வெளியில ஞானத்தை தேடணும், அப்புறம் உள்ள தேடணும். அதனால உருவ வழிபாட்டுக்கு போயிட்டு அப்புறம் அருவத்துக்கு வான்னு பேர் ஞானத்துக்கு.
இல்ல. ம். ஓகே ஓகே, புரியுது.
சரி, ஞான மார்க்கத்துக்கு போகும்போது அகரம் உகரம் அப்படி மாறிடும்.
ம். ஓகே.
சரி, இப்ப இதுல அகரம் முடிச்சிட்டீங்க.
ஆ.
அகரம் முடிச்சிட்டீங்கன்னா ஒரு யோகா பிராக்டிஸ் பண்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியல, இது எல்லாமே எதுவுமே உங்களுக்கு தெரியல.
ஓகே ஓகே.
ஆனா எப்படியோ உங்க விதிவசத்தால நல்ல குரு கிடைச்ச புண்ணியத்தால அவரே வந்து உங்களுக்கு ஒரு அகரத்துக்கு உண்டான, அதாவது திறக்கிறதுக்கு உண்டான பிராக்டிஸ் முதல்ல சொல்லி கொடுத்துட்டாரு பிராணாயாமத்துல.
சரி. ம். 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 ம்.
இப்ப நீங்க அடுத்து கும்பகங்கிற ஒரு பிராக்டிஸ் இப்ப வர்றீங்க.
ம்.
சரியா? இப்ப கும்பகங்கிற பிராக்டிஸ் வந்து வந்துட்டீங்கன்னா உங்க உணவு முறை எப்படி இருக்கணும்?
ம்.
முதல்ல
ம். ம்.
தலைகீழா மாறணும்.
ம்.
ரசத்தை தான் குடிக்கணும்,
ம்.
கரைச்சி தான் குடிக்கணும்,
ஓகே ஓகே.
இல்லையா?
ம். ஆமா சார்.
இப்ப யோகம் வந்து எதுல ஆரம்பிக்கணும்?
ம்.
அடுத்த எதுல ஆரம்பிக்கணும்னா உணவு முறைக்கு ரைட் ஆப்போசிட்டானது. அதுவும் வழி வழியா நம்ம தொடர்ந்து வர்ற உணவு முறைக்கு இந்த பழக்கத்துக்கு ரைட் ஆப்போசிட் எல்லாமே.
ம். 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 ம்.
வாதம், கர்ப்பம், யோகம், தியானம், வாசி எல்லாமே வந்து இதுக்கு ரைட் ஆப்போசிட், உணவு முறைக்கு ஆப்போசிட்.
ம். ம். ஓகே.
இப்ப நீங்க உகரமான பிராக்டிஸ் போனீங்கன்னா, அதாவது திறக்கிறது இல்லாம மூடுற பிராக்டிஸ், அடக்கிற பிராக்டிஸ், கும்பகம், பந்தனா, தியானம் இதெல்லாம் போனா உங்க உணவு முறை அதுக்கு ரைட் ஆப்போசிட்டா மாறணும்.
ம். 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 ஓகே.
கரைச்சு குடிக்கணும்.
புரியுது சாமி.
இல்ல
கண்டிப்பா.
வலுவான உணவா அது இருக்கக்கூடாது. இது சுருக்கமா விளங்குதா?
ஓகே சாமி, புரியுது சாமி.
இப்ப இந்த விதிப்படி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா? முதல்ல விதியை சொல்றாங்களா உங்களுக்கு?
இல்லையே, வாய்ப்பு இல்லையே சார்.
விதியை சொல்றதுக்கு ஆள் இருக்கா?
இல்ல.
இல்ல. சரி, இந்த விதி உங்களுக்கு புரியுதா?
புரியுது சாமி, புரியுது.
ஒன்னும் குழப்பம் இல்லையா?
ஒன்றும் குழப்பம்லாம் ஒண்ணும் இல்லை.
கொஞ்சம் சிந்திக்கிற அறிவு இருந்தா அது வந்துடும்.
சின்ன இது, சின்ன விஷயம் தான் சொல்ல உடனே தெரியுது.
ரொம்ப சின்ன விஷயம், ஒன்னோட ஒண்ணு தொடர்பு விட்டு எல்லாமே சின்ன விஷயம், புரிஞ்சுக்கிற விஷயம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இப்படித்தான் வரணும். சரி, இதை சொல்றதுக்கு ஆள் இல்ல. சரி, அது இதன்படி சொல்லி கொடுக்குறாங்களா பயிற்சியா?
வாய்ப்பே இல்லை.
இல்ல. இப்ப உங்களுக்கு புரியுது, இது உங்களுக்கு புரியுது இல்ல?
புரியுது சாமி, ஒண்ணும் இல்லை.
அப்ப நீங்க பண்ற பிராக்டிஸ் எதை பத்தி இருக்கு, எப்படி இருக்கணும், எதை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியணும்ல.
கண்டிப்பா ஒவ்வொன்றா எடுத்துக்கணும்.
அதுக்கேத்த மாதிரி உணவை எப்படி மாத்திக்கிறங்கிற அந்த கான்சியஸ் உங்களுக்கு வரணும்ல.
கான்சியஸ் வந்துடணும்.